வதந்தி பேசியே சிலர் பணம் சம்பாதிக்கிறாங்கப்பா அப்படின்னு நயன்தாரா குற்றம் சாட்டியிருக்காங்க. அது யார் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது நயன்தாரா பியாண்ட் the fairy tale அப்படின்ற ஆவண குறும்படம் கடந்த மாதம் வெளியானது. அந்த ஆவணப்படம் குறித்த காப்புரிமை விவகாரத்துல நடிகர் தனுஷை நயன்தாரா கடுமையாக விமர்சிச்சிருந்தாங்க. இது குறித்து நேர்காணல் ஒன்றில் நயன்தாரா பேசியிருக்காங்க. அதுல யூடியூப்ல மூன்று நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஐம்பது வீடியோ வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா அதுல நாற்பத்தி ஐந்து வீடியோக்கள் என்னை குறித்ததாகவே இருக்கும். ஏனென்றால் என்னை குறித்து பேசினால் அதிகமான பார்வைகள் கிடைத்து அதனால் அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்களாம். என்னை வைத்து அல்லது என்னுடைய பெயரினால் மற்றவர்கள் பணம் சம்பாதிக்கிறார்கள். வதந்திகளை மட்டுமே பேசி அந்த மூவர் பணம் சம்பாதிக்கிறாங்க. நான் அவர்களை தேவையில்லாமல் பிரபலமாக்குகிறேன். நாம் மூன்று குரங்குகள் பற்றி இங்கு பார்க்கலாம். பொய் பேசாது, தவறானதை கேட்காது, தவறானதை பார்க்காது. ஆனால் இந்த மூன்று குரங்குகள் அதற்கு எதிராக இருக்கும். பொய் மட்டுமே பேசும், தவறானதை மட்டுமே கேட்கும், தவறானதையே பார்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் சரியான கோமாளிகள் அப்படின்னும் அவர்கள் அங்கேதான் இருப்பார்கள், ஆனால் என்னை குறித்து அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்து பார்த்தது போலவே பேசுவார்கள் என்று சர்ச்சைக்குரிய விமர்சகர்கள் குறித்து நயன்தாரா கிண்டலாக பேசியிருக்காங்க. இது மட்டுமில்லாது தனுஷ் குறித்து பேசும் பொழுது தனுஷ் மீது மரியாதை வைத்திருந்தேன், அவர் இப்படி நடந்து கொள்வார் என நினைக்கவில்லை. நாங்கள் ஆவணப்படத்துல நான்கு வரி வசனங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று தனுஷ், தனுஷோட மேலாளர், அவருடைய நண்பர்கள் என அனைவரையும் தொடர்பு கொண்டோம், ஆனால் முடியவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நான் ஆரம்பத்திலேயே ரஜினிகாந்த் போன்ற சூப்பர் ஸ்டாருடன் பணிபுரிஞ்சிருக்கேன். மேலும் நான் வேலை செய்த படங்களில் என்னுடைய இயக்குநர்கள் என்னை நன்றாக பார்த்து கொண்டாங்க. அதனால தான் பாலிவுட்ல என்னால எளிதாக நடிக்க முடிந்தது. ஜவான் படத்துல ஷாருக் கான் மற்றும் நான் தம்பியாக பார்க்கக்கூடிய அட்லிக்காக நடிச்சேன். அந்த படத்துல நடித்த போது ஷாருக் கான் என்னை நன்றாக பார்த்துக்கிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. நடிகை நயன்தாராவோட சிறுவயது வாழ்க்கை முதல் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தது வரை உள்ள அனைத்து சம்பவங்களையும் தொகுத்து நயன்தாரா பியாண்ட் the fairy tale அப்படின்ற ஆவணப்படம் கடந்த மாதம் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியானது. இதற்கு முன்பு வெளியான அந்த ஆவணப்படத்தோட ட்ரெய்லர்ல தனுஷ் தயாரிப்பில் நானும் ரவுடிதான் திரைப்படத்துல சிறு காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. அந்த காட்சியை உரிய அனுமதியின்றி அதில் பயன்படுத்தியதாக நயன்தாராவிடம் ரூபாய் பத்து கோடி இழப்பீடு கேட்டு நடிகர் தனுஷ் அவர்கள் வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.